முள்ளங்கி, இந்த மாதிரி கொத்தமல்லி கீரை, முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி சக்கரவர்த்தி கீரை, இந்த மாதிரி நிறைய கீரைகள், சன்னக்கீரை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு கீரைகள் வந்து நம்மளுக்கும் தேவை. நம்மளை எல்லாமே நம்ம மனசுக்குள்ள இதுதான் நடக்கணும்னு சொல்லும்போது நம்ம செஞ்சிருக்கோம். அதெல்லாம் நாமளும் மேலே வரலாம். ஒரு விவசாயி காலையில எந்திரிச்சு எந்திரிச்சா தோட்டம் போகலாம். ஒரு ஆட்கள் நம்ம வேலையாட்களை முதல்ல நாம் வந்து நம்ம குடும்ப உறுப்பினர்களாக நினைச்சா நம்ம விவசாயம் நடக்கும். இன்னைக்கு எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு வேலையாட்கள் எனக்கு பஞ்சமே கிடையாது. ஏன்னா அவங்க என் குடும்பத்தில் ஒருத்தனா நினைச்சு நான் பார்த்துக்கிறேன். அவங்க கொடுக்குற வருமானம் எனக்கு லட்சங்களை தான் கொடுக்குறாங்க. நீங்க வந்து வேலையாட்களை வேலையாட்கள்லாம் நினைக்காம இயற்கை விவசாயம் செய்யணும். இயற்கை விவசாயம் நாம போய் ஆரம்பிச்சு ஒன்று செஞ்சு கொடுத்தா நம்ம ஆட்கள் தான் செய்வாங்க. நம்மளுக்கு லாபம் கண்டிப்பா அந்த அளவுக்கு வரும். இப்போ ஒரு பத்தாயிரம் ஏக்கரா நான் பந்தல் போட்டு கொடுத்தேன். தமிழ்நாடு மட்டும் வெளியே எல்லாமே சேர்த்து இத்தனை பேரும் விவசாயம் செஞ்சு லாபம் தான் செய்யறாங்க. காரணம், பல நண்பர்கள் எங்க ஊர்ல, என்னோட கிராமம் கேத்தனூர், பொங்கலூர் பஞ்சாயத்துகளுக்கு உட்பட்ட கிராமம், நூற்றி அறுபது ஏக்கரா பந்தல் விவசாயம் எங்க ஊர்ல பண்றாங்க. எல்லாமே பூச்சி மருந்து விஷ மருந்துகள் அடிக்க மாட்டாங்க. ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் இன்னைக்கு உரம் போடுவாங்க தவிர விஷக்கொல்லிய அடிக்க மாட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பூச்சி மருந்து கடையில போய் மருந்து மருந்துன்னு வாங்குறீங்க, அதெல்லாமே விஷம். தயவு செஞ்சு அதை விட்டுறலாம். இதுல இந்த இந்த நான் சொல்ற எல்லா எல்லாத்துக்கும் தீர்வு இந்த புக்கில் எல்லாமே இருக்கு. நம்மாழ்வார் ஐயா கொடுத்துருக்காரு, சுபாஷ் பாலேக்கர் கொடுத்துருக்காரு. நம்ம சின்ன சின்ன விவசாயிகள் நிறைய கண்டுபிடிச்சி நிறைய கொண்டு வந்து வர்றாங்க. அதெல்லாம் நாம எடுத்துக்கணும். இப்போ அதுக்கு பின்னால் நான் நிறையா மறுபடியும் காய்கறி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கேன். என்னோட அட்வைஸில் பண்ணுறவங்க எல்லாமே நம்ம பெரிய லெவலில் காய்கறி பண்ணி இன்னைக்கு ரொம்ப செழிப்பாக இருக்காங்க. நான் என்னோட காய்கறி விவசாயத்தில் என்னோட வருமானத்தை நான் வந்து சில மில்லுகளில் டெபாசிட் பண்ணியிருக்கேன். என்னோட வருமானத்தை எனக்கு ஒரு மாதத்துக்கு நான்கு லட்சம் ரூபாய் எனக்கு இந்த மில்லுகள்லேருந்து வருமானம் வரும். காய்கறி உற்பத்தியில் தான். ஏன்னா நாம் என்ன பண்ணுறோன்னா, வெங்காயம் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அன்னைக்கு நடுவோம். ஐம்பது ரூபாய்க்கு வர்றப்ப எல்லாரும் வெங்காயம். ஆனால் பாதுகாக்கணுங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம அரசாங்கம் வேளாண்மை துறையில உங்களுக்கு அந்த வெங்காயத்தை பாதுகாக்கிறதுக்கு பத்திரம் போடுறதுக்கு மானியம் கொடுக்குறோம். அதை நாம வாங்க மாட்டோம், நாம தெரிஞ்சுக்க மாட்டோம். நீங்க பத்திரம் போட்டு பாதுகாத்தா அதே நூறு ரூபாய்க்கு விற்க எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். அதை நாம செய்ய தெரியும். இப்போ தோட்டக்கலைத்துறை என்ன பண்ணுதுன்னா, நீங்க பந்தலை பற்றி சொல்லும்போது ஒரு ஹெக்டேர் பந்தலை போட்டால் நம்ம தமிழ்நாடு அரசு தோட்டக்கலை துறை மூலியமா ஒரு ஹெக்டருக்கு மூணு லட்ச ரூபா மானியம் கொடுக்கும். இதை நாம பயன்படுத்தணும். சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு மானியம் இருக்கு. அப்ப நாம எதுவுமே பயன்படுத்தாம இருந்தா நாம வெற்றியாளராக வர முடியாது. ஒவ்வொரு விவசாயியும் காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு நான் போகணும்னு சொன்னாங்கன்னா நம்ம தோட்டத்தில் போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, அன்னைக்கு வேலை என்னங்கிறது பார்க்கணும். வேலையாட்களோட இருந்து அந்த காய்கறி பொறிச்சு அனுப்புகிற வரைக்கும் நாம் இருக்கணும். மாலையில் நாலரை மணிக்கு ஆளுக்கு போயிட்டா அதுக்கு பின்னால் தான் நம்மளுக்கே வேலை. நம்ம கா என்னென்ன க நாம் பண்ணியிருக்கிறோம், எந்தெந்த பந்தலில் என்ன காய் இருக்குது, அதை போய் பார்க்கணும். பார்த்து குறிப்பெடுத்துக்கணும். இந்த காய்கறி பயிருக்கு என்ன பண்ணலாம், இது ஏன் கச்சா சைஸ் சின்னதாக வந்தது, இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலாம். வெளியே பார்த்தீங்க, நம்ம எல்லா துறைகள்லையும் மீன் அமிலம், முட்டை அமிலம், பஞ்சகாவியா இதெல்லாமே நம்மளுக்காகத்தான் பண்ணுது. அது தவிர azospirillum, phospho bacteria, potash bacteria எல்லாமே வந்து நாம் வாங்குறதும் இல்லை, யூஸ் பண்ணுறதும் இல்லை. அவங்க வேளாண்மை துறை கிடங்குல நல்ல விவசாயி போய் வாங்கிட்டு வந்து நல்ல வெற்றி அடைகிறாங்க. அரசாங்கம் நம்மளுக்கு தான் செய்யணும். இதையெல்லாம் நாம் வாங்கி யூஸ் பண்ணணும். மண்புழு உரம் தயாரிக்கிறோமா, அதுக்குண்டான இப்போ வந்து ரொம்ப சிம்பிளாக பெட்டு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட மாடு இருக்குது, சாணி இருக்குது, மண்புழு உரம் தயாரித்து கொடுக்குறோம். இதெல்லாம் அரசாங்கம் நம்மளுக்கு பண்ணாலும் நாம் அதை வந்து போய் பார்த்தோம், நாம் உபயோகப்படுத்துறதை உபயோகப்படுத்துகிற விவசாயிகள் நல்ல லாபம் எடுத்து இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்காங்க. நீங்கள் அதை வந்து பாருங்கள். நீங்கள் எங்கள் தோட்டத்துக்கு எப்போ வேணால் வரலாம், ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இப்போ இளைஞர்களும் விவசாயிகளும் நாங்கள் பெரிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்து இளைஞர்களுக்கு குறிப்பிட்ட நாளில் ஒரு நாள் பயிற்சி, ஒரு வார பயிற்சின்னு கொடுக்குறோம். ஃப்ரீயாக, எந்த விதமான கட்டணம் இல்லாமல் கொடுக்குறோம். நீங்கள் தோட்டத்துக்கு எப்போ வேணால் வரலாம், ஃபோன் பண்ணிவிட்டு. ஏன்னா இந்த மாதிரி நிறைய மீட்டிங்களுக்கு நான் போகிறதுனால நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு எங்கள் தோட்டத்துக்கு வந்து பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு யூனியன்லேருந்து விவசாயிகளுக்கு பயிற்சி கொடுத்து தோட்டங்களை கூட்டிகிட்டு வர்றாங்க. நம்ம ஒவ்வொரு கேவிகே, இப்போ பொங்கலூர் கேவிகேன்னு எடுத்தால் நம்மளுக்கு எல்லா பயிற்சியும் கொடுத்து ஒரு நாள் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. அது கூட நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து பார்த்து இப்படி செஞ்சால் நம்ம இப்படி வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது மனசில் எடுத்துக்கணும். இப்போ இம்மிடியட்டாக உங்களுக்கு வந்து ஒரு லாபம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கிட்ட அதுக்கு உண்டான தயாரிப்புகள் இருக்கணும். ஒரு விவசாயி எந்த விதை நட்டினாலும் படுக்க வசமாக நட்டணும். அது குறிப்பிட்ட நாட்கள் சொல்லியிருக்கேன், அந்த நாளில் நட்டணும். அதுக்கு என்ன கொடுக்கணும்? இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ள ஒரு களையை வெட்டணும். இந்த நாம் இந்த களை செடிகளுக்கோ இதுகளுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கிற மோசமான மருந்து உங்கள் பூமி வந்து ரொம்ப கெடுத்துடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தொடவே வேண்டாம். சின்ன களைகள் இருந்ததுன்னா வெள்ளாமை இல்லாத காலத்தில் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு மூணுலேருந்து நாலு கிலோ கல் கொஞ்சம் முன்னாலேயே சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். அது கூட ஒரு எட்டு எலுமிச்சம்பழம் போட்டு நீங்கள் அடிச்சீங்கன்னா சின்ன களையெல்லாம் போயிடும். ஆனால் நாங்கள் எப்படி பண்ணுறோம்னா, எங்களுக்கு பந்தல் விவசாயத்தில் ஒரு லைனுன்னா பன்னெண்டு அடிக்கு ஒரு இடைவெளி நாங்கள் புடலை வந்து அந்த ஸ்ப்ரேயெல்லாம் இப்படி கட்டிடுவோம். அப்படி போகும்போது அந்த எங்கே புடல் போகுதோ அந்த இடத்துக்கு தான் போகும். செடிகளுக்கு அந்த இந்த உப்பு தண்ணி போய் படாது. அப்போ செடி வந்து கருகாது. இந்த உப்பு தண்ணி படாமல் எதில் அடிக்க முடியுமோ இந்த மாதிரி நிறைய நாம் தயாரித்து நாம் செய்ய முடியும். இப்போ உடனே நாம் ஒரு விதை நட்டுறோம், இருபத்தி அஞ்சாவது நாள் களை எடுக்கிறோம். அதுக்கு வந்து நாங்கள் புண்ணா முடிஞ்சால் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுப்போம். அடுத்தது ஒரு நாம் விதை நட்டுறன்னைக்கு ஒரு ஒரு கிலோ அரப்புத்தலை, ஒரு அஞ்சு லிட்டரு புளிச்ச மோர் ஒரு பானையில் ஊற்றி நல்லா பதினஞ்சு நாளைக்கு பிசைஞ்சு அதைய மூடி வச்சிடணும். அதைய ஒரு பத்து லிட்டரு தண்ணிக்கு ஒரு அரை லிட்டரு இந்த அரப்பு மோர் கரைசல்னு பேர். இதை நீங்கள் ரெண்டு டேங்க் தான் பிடிக்கும் ஒரு ஏக்கராவுக்கு. பீட்ரூட்டு முள்ளங்கி இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அஞ்சு டேங்க் பிடிக்கும். இதை நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பெண் பூக்கள் அதிகம் எடுக்கும். முப்பது சதவீதம் உங்களுடைய காய்கறி உற்பத்தி பெருகும். சிம்பிளா நீங்க எதுக்கு வெளியே எங்கேயும் போக வேண்டாம். அரப்பு தலை நம்மளுக்கு எந்த எங்கே வேணாலும் கிடைக்குது. நம்ம புளிச்ச மோர் நல்லா சுத்தமாக வெண்ணெய் எடுத்துடணும். இது முதல் வைத்தியம். அடுத்த அடுத்தது ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளுக்குள்ள தயிர். நம்மகிட்ட மாடு இருக்கு, நம்மகிட்ட தயிரா பண்ணணும். தயிரா பண்ணி அந்த தயிர் ஒரு ப இருபது லிட்டர் தயிர், பெரிய விவசாயினா சின்ன விவசாயினா ஒரு பன்னெண்டு லிட்டர் தயிர், ஒரு கிலோ எட்டு கேஜி, அதாவது ஒரு நல்லா கொஞ்சம் கெட்டியா இருக்கிற ஒரு காப்பர் கம்பி ஒரு கிலோ போடணும். நல்லா இதைய தயிருக்குள்ள காப்பர் கம்பியை போட்டு மூடிக்குள்ள பக்கெட்டில் போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இருபது நாள் கண்டிப்பா அது பக்குவமாகறதுக்கு நிழல்ல வைக்கணும். இருபது நாள் அப்படிங்கும்போது அது பக்குவம் அடைஞ்சிருச்சு. இப்போ நாம் அன்னைக்கு எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒரு நாலு நாளோ ஒரு அஞ்சு நாளோ கழிச்சு பௌர்ணமி வருதுன்னு வைங்க. அப்போ அன்னைக்கு பக்கெட்டை திறக்கலாம். அந்த பௌர்ணமி அன்னைக்கு காலையில் பக்கெட்டு திறந்து கொஞ்சம் ஆடை இருக்கும். அந்த ஆடையை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அது அந்த பக்கெட்டுக்குள்ளே ஊற்றிட்டு நாலு லிட்டரு தயிர் எடுத்து இருநூறு லிட்டர் தண்ணியில் நீங்கள் உங்கள் செடிகளுக்கு கொடுத்தா ஒரு மூட்டை டிஏபி ப்ளஸ்ஸு காப்பர் சல்ஃபேட். இது எவ்வளவு ஈஸியாக அது பண்ணலாம். நீங்கள் போய் டிஏபி போய் ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மீன் விலை ஜாஸ்தி, அதனால இந்த தயிர் கரைசலை நாம் கொண்டு போகலாம். மீன் அமிலம் ஒரு இருநூறு லிட்டர் தண்ணிக்கு ஆறு லிட்டர் கொடுக்கணும். கழுவு மீன் போட்டுட்டோம்னா எந்த விதமான பலனும் அதில் இருக்காது. ஏன்னா மீன் இப்போ எண்பது ரூபா நூறுரூவா போச்சு. நாங்கள் பண்ணுறோம், எங்கள் காய்கறி விலை நல்லா விற்கிறதுனால அது பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மதிப்பு கூட்டல் செஞ்சு ஒவ்வொரு பொருளையும் நாம் செடிகளுக்கு கொடுக்கணும். முட்டை அமிலம் பண்ணலாம், இது இங்கே வச்சிருக்காங்க. ஜீவாமிர்தம் பண்ணலாம். ஜீவாமிர்தம் பண்ணி நீங்கள் தென்னை மரம், வாழை மரம், வருட பயிர்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷத்துல உங்கள் தென்னை மரம் வந்து முந்நூறு காய்க்கு மேலே வரும். ஆனால் தண்ணி வந்து வேர்க்கிட்ட பாயக்கூடாது. ஒரு ஆறு அடி தண்ணி தான் பாயணும். தண்ணி வந்து வேற தேடிட்டு போகக்கூடாது, வேர் தண்ணி தேடிட்டு வரும் தென்னை மரங்களுக்கு. வாழை மரங்களுக்கு மற்ற இதுக்கெல்லாம் இந்த ஜீவாமிர்தம், இந்த தயிர் கரைசல் கொடுத்தா அற்புதமான விளைச்சல் எடுக்கும். இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் முள்ளங்கி போட்டாரு, தயிர் கரைசல் கொடுன்னு சொன்னார். அவர் ஒரு தடவை தயிர் கரைசல் கொடுத்தாரு. பன்னெண்டாவது நாள், பதினஞ்சாவது நாள் அவங்க ஆள் மறுபடியும் ஒரு தடவை தயிர் கரைசல் கொடுத்துட்டாரு. அந்த முள்ளங்கி சாதாரணமாக இருநூறு கிராம் வந்தது ஒரு முள்ளங்கி. முள்ளங்கினுடைய வயது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள். பீட்ரூட்னா எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு எண்பது நாள். இதெல்லாம் குறுகிய கால பயிர்கள். இந்த மாதிரி நாம மதிப்பு கூட்டப்பட்ட நம்மளால் உற்பத்தி செய்யப்பட்ட உரங்களை கொடுத்தோம்னா நாம் வெற்றி அடையலாம். இந்த மாதிரி பலவிதமான உரங்களை நாம் தயாரிக்கலாம். மண்புழு உரம் மிக மிக அவசியம். நிறைய நம்மளுக்கு மானியம் கொடுக்குறாங்க, நிறைய நம்ம செஞ்சு மண்புழு உரம் போட்டுக்கணும். இதெல்லாம் போக இப்போ நாங்கள் வந்து நான் வந்து பல அமைப்புகளில் சோசியல் சர்வீஸில் இருக்கேன். ஒன்று பல்லடத்தில் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஒன்று பண்ணியிருக்கேன். திருப்பூரில் வெற்றி அமைப்பு, வனத்துக்குள் திருப்பூர். நாங்கள் என்ன பண்ணுறோம், நம்ம தமிழ்நாடு மழை வேண்டி மரங்களை நாங்கள் வளத்துக்குளத்தில் இப்போ எட்டு லட்சம் மரங்கள் நட்டியிருக்கோம். வெற்றி அமைப்பு வந்து எழுபத்தி மூணு லட்சம் மரங்கள் நட்டியிருக்குது. பனை மரங்கள் பத்து லட்சம் பனை மரம் நட்டியிருக்கோம். ஒவ்வொரு தோட்டத்திலையும் கண்டிப்பாக ஒரு ஐம்பது பனை மரங்களாவது இருக்கும். நம்ம தாத்தா காலத்தில் பனை மரங்கள் தான் இருந்தது. பனை மரங்கள் வந்து சூரிய சக்தியில் வர்றது, இயற்கை காற்றுல வர்ற தண்ணியை கிரகிச்சு வேறு கொடுக்குது. வேர் வந்து பூமி கொடுக்குது. நம்ம நீர்மட்டம் வந்து குறையவே குறையாது. நம்ம கிணத்துகளுக்குள்ள முதல்ல ஏன் அவ்வளோ தண்ணி இருந்ததுன்னா பனை மரங்கள் நிறையா இருந்தது. இன்னைக்கு பனை மரங்கள் வச்சவங்க எல்லாமே பதினஞ்சு வருஷத்துல பலன் பெறலாம். பனை பனை மரங்களுடைய வருமானத்தை நீங்க பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தை விட மிக அதிகம். அதனால பனை மரங்க கண்டிப்பா நாம கண்டிப்பா நடக்கணும், விவசாயி வந்து நடக்கணும். அதனுடைய பலன் பின்னால அதிகமான பலன் இருக்கு. அதை நிறைய அதை பத்தி பேசலாம். அது நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள் வந்து நிறைய உற்பத்தி பண்ணி பெரிய லெவலில் ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பனை மரங்கள். பனை மரம் வேர்லிருந்து இலை வரைக்கும் எல்லாமே உபயோகப்படும். தென்னை மரம் ரொம்ப இருக்கு. நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், வெள்ளை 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 கொடுக்குறது. நாட்டு மரங்களை நட்டினா இது வராது. வெள்ளையும் நிறையா வந்துருச்சு. என்ன பண்ணுறோம், இப்போ இயற்கையில் மருந்து இருக்கு. நம்ம டிஎன்ஏயு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இப்போ நிறைய அதுக்காக முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பல்கலைக்கழகத்தில் நிறைய வந்து அதனுடைய தென்னை மரத்தினுடைய பூச்சி தாக்குதல் பண்ணுறாங்க. நாம் என்ன பண்ணுறோம், மோசமான ஒரு விஷக்கொல்லியை வேர்ல கட்டுறோம். அடுத்து நாம தான் தேங்காய் சாப்பிட்றோம். அது என்ன ஆகும்? தயவு செஞ்சு வேர்களுக்கு இந்த விஷக்கொல்லியை கட்டுறதை விட்டுருங்க. அதுக்கு நிறைய நம்ம பல்கலைக்கழகத்தில் தென்னை மரத்துக்கு ஊட்டச்சத்துள்ள ஒரு தயாரிப்பு பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தென்னை மரம் நல்லா இருக்கும். இப்போ ஒவ்வொரு பயிருக்கும் அசோஸ்பைரில்லம் ஆகட்டும், பாஸ்போபாக்டீரியா ஆகட்டும், பொட்டாஸ் ஆகட்டும், சூடாமோனாஸ் ஆகட்டும், நம்ம டிப்போவுகள் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்றியத்தில் டிப்போவில் இருக்குது. நாம் வாங்க இதை பயனடையும். இந்த இந்த மாதிரி விவசாயம் நாம் செஞ்சு செஞ்சு ஜெயிச்சா தான் பின்னால் நம்மளால் இருக்க முடியும், நம்ம குழந்தைகள் இருப்பாங்க. அதனால் இயற்கை விவசாயத்தை நீங்கள் எல்லாருமே கையில் எடுத்து இதைய செய்யணும்னு கேட்டுக்கிறேன். தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் பார்த்துட்ருக்கேன், செம்புலம் அப்படின்னு ஒரு அமைப்பு இங்கே தாராபுரத்தில் இருக்கு. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் நண்பர் வந்திருக்காரு. வாங்க வாங்க, ஒரு நிமிஷம்.
அவர் வந்து பெரிய கம்பெனியில வேலைக்கு இருந்தவங்க, இங்க ரெண்டு பேரும் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பக்கம் ஒவ்வொருத்தரும் சம்பளம் வாங்கினவங்க. இன்னைக்கு வந்து இந்த அமைப்பு வந்து என்னை விட கூட பெருசா இருக்காங்க. நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இவங்க விதைய வேணும்னாங்க, எங்க கூட பல இதில் குரூப்ல இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பா நீங்க இவங்க தாராபுரத்தில் தான் இருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம திருமதி மகேஸ்வரின்னு இருக்காங்க இங்க. நிறைய இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் பேசுனீங்க, இருந்தாலும் என்னால் பேர் சொல்ல முடியல. இவங்க எல்லாமே இயற்கை விவசாயம் செய்யறவங்க. இவங்க பெரிய ஒரு அமைப்பை வச்சு இன்னைக்கு இங்க ஸ்டாலும் போட்டிருக்காங்க. அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் அவங்க இயற்கை விவசாயத்துக்கு மாறி இயற்கை விவசாயத்திலிருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க நிறைய அவங்க நூற்றி ஐம்பது ஏக்கரா பக்கம் இயற்கை விவசாயத்தை செஞ்சு அவங்களும் காய்கறிகளும் கீரை வகைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா லாப நோக்கோடு அல்ல, நம்ம உடல்நிலை நல்லா இருக்கணும்னு தான் இயற்கை விவசாயம் வந்து நம்ம ஏடி சார் சொன்னாங்க. அதனால எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு மாறினாலோடய நாம் தப்பிக்க முடியாது. நம்மளுக்கு அதிகமாக இருக்கு. இதைய எல்லாமே வெற்றி கதைக்காக அவங்கள நான் மேடையில் கூப்பிட்டேன். அதனால அவங்களையும் நீங்க பார்க்கணும், அவங்க எவ்வளவு வருமானம் எடுக்கிறாங்க, ஒரு பெரிய கூட்டமைப்பா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க அந்த இந்த அமைப்புல. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிறோம். இப்போ நாம அரசாங்கமும் நம்ம இது வந்து நிறைய நம்மளுக்கு சந்தை வாய்ப்புகளை கொடுக்குதுங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இயற்கை வேளாண்மை காய்கறிகள்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு மண்டபங்களையும் வாரத்துக்கு ரெண்டு நாள் விற்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் அதை பண்ண போகிறாங்க. இங்கிருந்து சென்னைக்கே அவங்க கொள்முதல் பண்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ எங்க பொங்கலூர் பஞ்சாயத்து யூனியன்ல நம்ம வேளாண்மை துறை வந்து எங்களை ஒரு இருபது பேர்த்து கூப்பிட்டு, நீங்க ஏன் வந்து இயற்கை விவசாய பொருட்களை உற்பத்தி பண்ணி ஜனங்களுக்கு, அதாவது விவசாயிகளுக்கே கொடுத்து உற்பத்தியை பெருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டு ஒரு இருபது பேர் சேர்ந்து திரு பொங்குராஜ் அவர்களுடைய தலைமையில நாங்கள் அதை ஏற்பாடு பண்ணி இப்போ அதுக்கு வேண்டிய உபகரணங்கள் எல்லாம் வாங்கி என்னென்ன பண்ணி நாங்கள் விற்க முடியும், ஒரு கூட்டமைப்பு ஒவ்வொரு யூனியன்லேயும் இது இருக்கு. இதை நாம பண்ணி நாமளும் செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு நாம இதை விற்பனை செஞ்சு நம்ம அந்த கூட்டமைப்பும் இதுக்கும் வந்து அவங்க சப்சிடி லட்சக்கணக்கான பணம் ஒதுக்கி இருக்காங்க. இப்போ நாம் இதை எல்லாமே நாம் எடுத்து நாம் செஞ்சு வெற்றி அடையிறது தான் இந்த இயற்கை விவசாயத்தினுடைய அவங்களுடைய முயற்சிக்கு நாம் ஆதரவு கொடுத்து நம்ம இயற்கை விவசாயத்துக்குள்ள போய் செஞ்சு நாம் வெற்றியாளர்களாக வர்றதுக்கு நம்ம அரசாங்கம் செய்யும் எல்லா உதவிகளையும் பெற்று இவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆ சாரி ஆ மே மே சாரி நான் திருப்பூர்லேயே பல்லடத்துலேயே வெற்றி அமைப்பிற்கு நாங்கள் எத்தனை லட்சம் மரங்கள் நட்டேன்னு சொல்ல, அதை மழைக்காக நாம் நட்டோம். மழை வேண்டி மரங்களை நட்டுறோம். நாங்கள் உங்கள் விவசாயிகளுக்காக பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் சார்கோல்ங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம அடுப்பு கரித்தூளும் நாட்டு மாட்டு சாணி, இது கூட நம்ம பல்கலைக்கழகங்களும் நம்ம ஒவ்வொரு யூனியன்லையும் இருக்குது. அசோஸ்பைரெல்லாம், பாஸ்போ பாக்டீரியா, இந்த மாதிரி உயிர் உரங்களை இந்த நாட்டு மாட்டு சாணியோடையும் கரித்தூளோடையும் கலக்கி அதை வந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா தயிர் கரைசல், ஜீவாமிர்தம் இதை கலக்கி ஒரு மாதம் நிழல்ல மிக்ஸ் பண்ணி இதை உற்பத்தி பண்ணுறோம். இது வந்து எங்களுக்கு ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா எங்களுடைய உற்பத்தி செலவு. ஆனால் நாங்கள் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் டன் உற்பத்தி பண்ணுறோம். பயோசார் அதனுடைய பெயர். அது வந்து நாங்கள் விவசாயிகளுக்கு வெறும் ஆறு ரூபாய்ன்னு ஒரு கிலோ கொடுக்குறோம். அப்போ பத்து பத்து டன் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் இப்போ போயிட்டு இருக்குது. முதல் உற்பத்தி ஆயிரம் டன்னு, இனி ஒரு இருநூறு டன்னு மட்டும்தான் இருக்குது. அது எழுதி வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து டன்னு வேணால் அறுபதாயிரம் ரூபா பணம் கட்டணும். இந்த என்ன பண்ணுதுன்னா, இந்த பயோசாரங்கிற கரித்தூள் ஒரு வீடு, இதுக்குள்ள நாம் கொடுக்குற உயிர் உரங்களையும் எல்லாமே சேர்த்து அதுக்குள்ளே வச்சுக்கும். மழை தண்ணி தண்ணி விடுறோம், அதை வச்சுக்கும். அந்த வேருக்கு எப்போ தேவையோ அது கொடுக்கும். தென்னை மரத்துக்கெல்லாம் மூணு தடவை பத்து பத்து கிலோ போட்டு நாம் அதை சரியான முறையில் பராமரித்தா நூறு வருஷத்துக்கு நீங்கள் எந்த உரம் போட தேவையில்லை. இது நீங்கள் நல்லா எல்லா இடத்துலையும் உங்கள் குழந்தைகள் எல்லாம் நிறையா கம்ப்யூட்டரில் பார்ப்பாங்க. அவங்கள கூகுளில் போய் சர்ச் பண்ண சொல்லுங்கள். பயோசாருங்கிறது இதனுடைய பெயர். இது வந்து யார் கேட்டாலும் நாங்கள் வந்து ஒரு கிலோ ஆறு ரூபாயில் தர்றோம். எங்களுக்கு ஒரு கிலோவுக்கு பத்தொன்பது ரூபா இல்லை. இதை நாங்கள் எப்படி சரி பண்ணுறோன்னா, பெரிய பெரிய கம்பெனிகள் அஞ்சு கோடி ரூபா லாபம் வந்து அஞ்சு கோடி ரூபா வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் ஒவ்வொரு கம்பெனிகளும் விவசாயிகளுக்காக அவங்கனால் முடிந்த ஒரு கோடி, ஒன்றரை கோடி, இருபத்தஞ்சு லட்சம், ஐம்பது லட்சம் கொடுத்து அந்த ஃபண்டை வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறோம். சரி, நாம் இதெல்லாம் வேண்டாம், நாம் வீட்டில் பண்ணலாம். நீங்களே பயோசார் மக்காசோள கட்டையிலையும் கூட பண்ணலாம். நம்மகிட்ட இருக்கிற த கத்திரி செடியில் பண்ணலாம், மிளகா மாடில் பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணி இதைய வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து அணுகி பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு கார்பன் கிரெடிட்டுன்னு பல கம்பெனிகள் நீங்கள் ஒரு ஆயிரம் கிலோ பண்ணியிருக்கீங்கன்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பணம் உங்களுக்கு உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அதுக்கு பேர் கார்பன் கிரெடிட்டுன்னு பேர். இதை நிறைய விவசாயிகள் இப்போ எங்ககிட்ட இருந்து எடுத்து பண்ணி சின்ன வெங்காயமெல்லாம் பத்து டன்னுங்கிற சாதாரணமாக வருது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாரி வெங்காயத்துக்கு கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்குது. இது நாங்களே பல வீடியோவை எடுத்திருக்கோம். நான் காய்கறியில் இந்த தடவை பாவக்காய் முப்பத்தி ரெண்டு டன் எடுத்திருக்கேன் ஒரு ஏக்கராவுக்கு. புடலங்காய் நாற்பத்தி அஞ்சு டன் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பயோசார் போட்டு பண்ணதுனால தான். நாம் சாதாரணமாக ஒரு விவசாய நிலத்தில் ஒரு ஏக்கராவுக்கு நாம் குப்பை கொட்டுற மாதிரி மூணு மூணு டன் இந்த பயோசாரை போட்டு உழுது நீங்கள் வெங்காயமோ காலிஃப்ளவரோ முட்டைக்கோசோ நீங்கள் என்ன விவசாயம் செய்கிறீங்களோ நட்டி பாருங்கள். மூணு மாதத்தில் இந்த பயோசார் என்ன பண்ணியிருக்குங்கிறது தெரியும். இது வந்து தொடர்ந்து எங்களுக்கு இது ஏற்றுமதி வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு கிலோ வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு ரூபாய்க்கு வெளிநாடுகளுக்கு இது ஏற்றுமதி பண்ண திட்டத்தில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ செகண்ட் பேட்ச் வந்து நிறையா விவசாயி வந்து கேட்டதுனால போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறுபடியும் ஒரு ஆயிரம் டன்னுக்கு இப்போ ரெடி பண்ணி மிஷின் ஓடிட்டுருக்கு. இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் என்னுடைய பாக்டீரியா டெவலப்மெண்ட் அதிகமாகும். எப்படி ஒரு பொருளை நாம் ஆறு மாதம் தயிர் கரைசல்னா நம்ம பண்ணி வச்சா அதனுடைய உற்பத்தி பாக்டீரியா டெவலப்மெண்ட் அதிகமாகிட்டு இருக்கும் ஒவ்வொரு பொருள்லையும். இது அந்த மாதிரி தான். நீங்கள் நிழலை வச்சுட்டு போட்டால் போட்டுகிட்டே இருக்கலாம். இது வந்து எங்கள் அமைப்பில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது நீங்கள் தேவை இருந்தால் என்னுடைய ஃபோன் நம்பர் நான் அவங்கள சொல்ல சொல்கிறேன், உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். யாராவது குடிக்கிறாப்ப இருந்தால் குடிச்சுக்கோங்க. Double nine four three nine தமிழில் தொண்ணூத்தொம்பது நானூற்றி முப்பத்தொம்பது எழுபத்தொம்பது எழுபத்தொம்பது ஒன்று. இதை நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. இதை நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். இத்துடன் என்ற உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
தஞ்சற்ற வாழ்வை பெற இயற்கை விவசாயத்தை தனது அனுபவத்தை மிக சிறப்பாக எடுத்து கூறிய நமது நம்மாழ்வார் விருது பெற்ற கேத்தனூர் பழனிசாமி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்தபடியாக தொழில்நுட்ப உரை முனைவர் பி சரவணன் சார் அவர்கள் திட்ட.